எவ்வளோ சீக்கிரம் பண்ணி கொடுக்க முடியும்.
இப்படித்தான் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நடந்த அதிரடி மாற்றம். விமானத்தில் வந்தது என்ன? இந்திய இராணுவத்தின் அதிர்ச்சி செயல். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக இன்று நடந்த சம்பவங்கள் என்ன? வாங்க பார்க்கலாம். இதோட யூடியூப் சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க, முதன் முதலாக இலங்கையில் இன்றைய தினம் இடம்பெற்ற பல விடயங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் எட்டாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தினம் இலங்கையிலே முக்கியமான பல விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் பலரால் பேசப்பட்ட விடயம் என்ன, வாங்க பார்க்கலாம். அமெரிக்காவை சேர்ந்த சரக்கு விமானம் ஒன்று இலங்கை யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கிய காட்சியே இது. இந்த விமானம் முதன் முதலாக, அதாவது வரலாற்றில் முதன்முறையாக இந்த சர்வதேச விமானத்தில் தரையிறங்கியது. அந்த காட்சிகளே இவை. முதல் முறையாக பாருங்கள், வந்த விமானத்திலே எவ்வளவு பொருட்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இவைகள் அனைத்தும் மக்களுக்காக, இலங்கை மக்களுக்காக, அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்காக உதவி செய்வதற்காக கொண்டு வந்திருக்கின்றார்கள். மக்களுக்கு என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், இந்த விமான நிலையத்திலே அதிகம் சுற்றுலாத்துறையை மையப்படுத்தி தான் வருவார்கள். முதல் முறையாக இப்படி ஒரு விமானம் வந்து தரையிறங்கி உதவிகளை செய்து மீண்டும் புறப்பட்டு சென்றது இலங்கை மட்டுமன்றி உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் அனைவரையும் ஆச்சரியப்படுத்த வைத்திருக்கிறது. அடுத்ததாக குறிப்பாக இலங்கை கிளிநொச்சி மாவட்டத்திலே முக்கியமாக அனைவராலும் இன்றைய தினம் பேசப்பட்ட ஒரு செய்தி, இந்திய இராணுவத்தினுடைய மிகப்பெரிய ஒரு முக்கியமான செயல். அந்த செயல் என்னென்று சொன்னால், இந்திய இராணுவத்தினர் இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்திற்கு வந்திருக்கின்றார்கள். ஒரு பாலம் ஒன்றை புதிதாக கட்டியிருக்கின்றார்கள். அந்த விடயம்தான் இன்றைய தினம் அதிகளவாக இலங்கையிலே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற காட்சி என்னுடைய நண்பன் எடுத்து எனக்கு அனுப்பிய காட்சி. இதிலே நிற்கின்றவர்கள் இலங்கை இராணுவத்தினர், பொதுமக்கள் மற்றும் இந்திய இராணுவத்தினர். அதிகம் இந்திய இராணுவத்திலே இந்த வேலை செய்கின்றவர்கள் பொறியியலாளர்கள். புதிதாக ஒரு பாலம் ஒன்றை கட்டுவதற்காக வந்திருக்கின்றார்கள். அந்த பால புனரமைப்பு காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்கள், இதிலே வந்து அதன் இந்திய இராணுவத்தில் வந்த தலைமை அதிகாரிகள் நன்கு திட்டமிட்டு அந்த பாலத்தை எப்படி அமைப்பது என்கின்ற ஒரு விடயத்தினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக காணொளி பாருங்கள். இங்கே வந்திருக்கின்ற இந்திய இராணுவ வீரர் ஒருவர் இங்கே நடக்கின்ற செயற்பாடுகள் பற்றி என்ன கூறினார் என இந்த காணொலியில் இணைத்திருக்கிறேன். மறக்காம பாருங்க. இந்த பாதை எங்கே இருக்குன்னு சொன்னால் புளியம்போக்கனையை அண்மித்திருக்கிறது. கிளிநொச்சியையும் முல்லைத்தீவையும் இணைக்கின்ற பாலங்களில் மிக மிக முக்கியமான பாலம் இது. மழை, அதாவது இயற்கை பேரிடர் வந்து இதுவரை இந்த பாலம் புனரமைக்கப்படவில்லை. ஏற்கனவே ஒரு பாலம், நாயாற்று பாலம், இந்திய இராணுவத்தினரால் புனரமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாலத்துக்கு பிறகு இந்த பாலம் புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பாலம் மிக மிக முக்கியமான ஒரு பாலம். நீண்ட காலமாக இந்த பாலத்தினூடாக போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சரி, தொடர்ச்சியாக இங்கே என்ன செயற்பாடுகள் இடம்பெறுகிறது என பார்த்துவிட்டு அந்த இந்திய இராணுவ வீரர் என்ன கூறினார் என பார்க்கலாம். இப்பொழுது அந்த கொண்டு வந்த பாலங்களை இறக்கி கொண்டிருக்கின்றார்கள்.
குறிப்பாக இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் இந்தியாவிலிருந்து வந்த அந்த இராணுவத்தினர், தமிழ் பேசுகின்ற இராணுவத்தினர் அதிகம் வந்திருக்கிறதை காணக்கூடியதாக இருந்தது. அதிகம் தமிழ் தான் பேசியிருந்தார்கள். இந்திய இராணுவ சீருடையிலேயே வேலை செய்வதை காணக்கூடியதாக இருந்தது. அது முக்கியமான விடயம். கொண்டு வந்த அந்த தற்காலிக பாலம், இந்த பாலத்துக்கு ஒரு பேர் இருக்கிறது, அதை இந்திய இராணுவ வீரர் கூறியிருக்கிறார், அதை நாங்கள் கேட்கலாம். இந்த தற்காலிக பாலம், இந்த பாலத்தினை இறக்கி மெதுவாக அடுக்குகின்ற காட்சிகளே இவை. இந்த உதவிக்கு வந்து நான் இந்தியாவுக்கு இந்த இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, தொடர்ச்சியாக பார்க்கலாம் இங்கே என்னெல்லாம் இடம்பெறுது என்று சொல்லி. என்று சொன்னால் மக்கள் இதை பார்க்கணும் என்ற சில காட்சிகள், இந்த காட்சி உண்மையில் எடுக்க விட்டதுக்கு நன்றி. இதை எடுத்து அனுப்பிய என் நண்பனுக்கு அன்பு தமிழுக்கு நன்றி. முக்கியமாக இன்னொரு விடயம் இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இங்கே வந்திருக்கின்ற இந்திய இராணுவ வீரர்கள், பாலம் கட்ட வந்த பொறியியலாளர்கள், இலங்கை இராணுவத்தினர், சமூகத்திலே இருக்கின்ற முக்கியமான மனிதர்கள் எல்லாம் இங்கே வந்திருந்தார்கள். அதாவது சமூக ஆர்வலர்கள் என கூறலாம். அவர்களுக்கெல்லாமே இங்குள்ள மக்கள் பாருங்க அந்த உணவுப் பொருட்களை கொண்டு போய் கொடுக்கின்ற காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த டீ பிஸ்கட் எல்லாம் கொடுக்கின்றார்கள். அவ்வளவு தூரம் மக்கள் இந்த பாலத்தினை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்று சொல்லி அரசாங்கத்திடம் கோரிக்கை விட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் இந்த பாலம் சீர் செய்யப்படுகிறது. இன்றிலிருந்து மக்கள், அதாவது நாளையிலிருந்து மக்கள், பொதுமக்கள் பாவனைக்காக இந்த பாலம் திறக்கப்படும் என எதிர்பார்க்கிறோம். சரி, தொடர்ச்சியாக வேறு என்ன விடயங்கள் இங்கே இடம்பெறுது என பார்க்கலாம். இங்கே வந்திருக்கின்ற அந்த இந்திய இராணுவத்தினுடைய சீருடையிலே இந்திய இந்திய தேசிய கொடி, இந்திய தேசிய கொடியை பார்க்கிறோம். எல்லாமே வந்து உரிய முறைப்படி தான் இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது நாயாறு பாலம். இப்படித்தான் இந்த பாலமும் இருந்தது. இந்த பாலத்தினுடைய காணொலியை எடுத்து வைத்திருந்தேன், காணவில்லை. எனவே இதே போல உடைந்து ஓடி, அதாவது நீர் வேகமாக ஓடிய பாலத்தினை உங்களுக்கு அனுப்புகின்றேன். இந்த பாலத்தினை தான் ஏற்கனவே இதிலே வந்திருக்கின்ற இந்த இந்திய இராணுவத்தினுடைய பொறியியலாளர்கள் உரிய முறைப்படி ஒரு தற்காலிக பாலத்தினை அமைத்திருந்தார்கள். இப்பொழுது அமைக்கின்ற இந்த பாலமும் இதே போலத்தான் இருந்தது. உடைந்து வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தது. இதே நிலைமையில் தான் இந்த இப்போ நீங்கள் பார்க்கின்ற இந்த பாலம் இருந்தது. இப்படி மோசமான பாலங்களைத்தான் இந்தியாவிலே இருந்து வந்திருக்கின்ற இந்திய இராணுவத்தினர் இங்கே இலங்கை இலங்கையிலே வந்து சீர் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனோடு குறிப்பாக இங்கே வந்திருக்கின்ற அந்த இந்திய இராணுவத்தினர் சரளமாக தமிழ் பேசிக்கொண்டு செல்கின்ற அந்த காட்சியும் பொதுமக்கள் பார்த்திருந்தார்கள். அந்த காட்சியை இதில் இணைக்கிறேன் பாருங்கோ.
என்ன இறக்க போகிறீங்களா? இறக்க போகிறீங்களா? Okay okay.
சரி வாருங்கள், நாங்கள் இங்கே வந்திருக்கின்ற ஒரு இந்திய இராணுவத்தினர் இந்த பாலம் கட்டுவது எதற்காக எதற்காக இங்கே வந்திருக்கின்றார்கள் என கூறிய ஒரு காணொளி சற்றும் சமூக வலைத்தளங்களை உலாவியது. அந்த காணொலியை இதில் இணைத்திருக்கிறேன், பாருங்கள்.
இந்த பாலத்தோட பேர் வந்து பெய்லி பிரிட்ஜ். இது இந்தியாவிலேருந்து வந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே srilanka கவர்மெண்ட்டுக்கு கிளிநொச்சி டு முல்லைத்தீவை இணைக்கிறதுக்கு இந்த கேப்பில் பாலம் உடஞ்சதுனால இந்த பாலத்தை போட்டு கொடுக்கறதுக்கு ரெக்குயர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை மோஸ்ட்லி எவ்வளோ சீக்கிரம் பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுப்போம் நாங்கள்.
பாருங்கள், இந்த பெய்லி பிரிட்ஜ் அப்படி என்று அவர் கூறியிருந்தார். அதற்காக எவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள் என பாருங்கள். அதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க, என்னென்ன வாகனத்தில் வந்திருக்கணும், என்னென்ன பொருட்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாம் அவர்கள் வந்த வாகனங்கள். இதில் பாருங்கள், இந்த வாகனத்தில் அந்த பெய்லி பிரிட்ஜ் வந்து இருக்குது. இதைத்தான் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய இராணுவ பொறியியலாளர்கள் இந்த பிரிட்ஜ் பற்றி இன்னும் என்ன கூறினார்கள் அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு தற்காலிக பிரிட்ஜ். மற்றது இராணுவ நடவடிக்கையில் பாலங்கள் உடைக்கப்பட்டாலோ தகர்க்கப்பட்டாலோ இந்த பாலங்களை வைத்துத்தான் அந்த இராணுவ நடவடிக்கைகள் வந்து இடம்பெறும். அதால் வந்து ஒரு சேம் பிளாக் போகும், ஒரு வாகனம் போகும். ஸோ அப்படியான ஒரு பிரிட்ஜ் தான் இந்த பிரிட்ஜ். இங்கே பாருங்கள், உள்ளே எல்லாம் ஆக்கள் இருக்கணும். இப்படியான வாகனத்தில் தான் அவர்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அங்காலேயும் வாகனத்தில் தூர பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அந்த வயலுக்கு பக்கத்தில் பாருங்கள், அந்த வாகனத்தில் இன்னும் அதன் அந்த பெய்லி பிரிட்ஜினுடைய பாகங்கள் அதில் இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு கிரெயின் ஒன்று கொண்டு வந்திருக்கிறார்கள். இது அந்த பெய்லி பிரிட்ஜ் அதனுடைய பாகங்களை தூக்கி அடுக்குகின்ற அந்த பாகம். இது ஏற்கனவே நாயாற்று பாலத்திலையும் இதே மாதிரியா இதே மாதிரியான ஒரு பாகத்தினை தான் கொண்டு வந்திருந்தார்கள். இப்போ அந்த உடைந்த பாலம், அந்த உடைந்த பாலம் இது அந்த வீதி, இதால் தான் வெள்ளம் வந்து அதிகளவாக உடைப்படுத்த ஓடியது. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வெள்ளம் ஓடுறதை, அது எப்படி ஓடியதுன்னு அதை பார்க்கவே பத. மேலும் இந்திய இராணுவத்தினர் இந்தியாவிலிருந்து வேறு என்ன பொருட்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பாலம் பெய்லி பிரிட்ஜ் என கூறியிருந்தார்கள். ஏதாவது பிழை என்றால் மன்னிக்கவும், அந்த பாலத்தினுடைய பெயர்களை அவர்கள் கூறியன்படி கூறுகிறேன். பாருங்கள், இவ்வளவு பாகத்தினையும் இந்தியாவிலிருந்து பாலங்களை சீரமைப்பதற்காக கொண்டு வந்திருந்தார்கள். பாருங்கள், இங்கே சல்யூட் எல்லாம் அடித்து இது இது வந்து இதில் போகிறவர் வந்து இலங்கை இராணுவத்தினுடைய ஒரு தளபதி, அவர் தான் இதில் போகிறார். பார்த்தீங்களா, பாகங்களை பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்திய விமானம், அதாவது இந்தியாவில் இருக்கிற சரக்கு விமானத்திலே இந்த பாகங்களை அவர்கள் கொண்டு வந்திருந்தார்கள். இதுதான் அந்த பெய்லி பிரிட்ஜினுடைய பாகம். அடேங்கப்பா, பாலத்தை பாருங்க மக்களே. ஸோ இப்படியான பாகங்களை இந்தியாவிலிருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி. என்று சொன்னால் இந்த போக்குவரத்து பாதை தடைப்பட்டது மிகப்பெரிய ஒரு அவலம். என்று சொன்னால் வைத்தியசாலைக்கு ஒழுங்காக போக முடியலை, மக்கள் பேரிடரில் சந்திச்சிருக்கிறார்கள். அரச வேலை செய்பவர்கள் இந்த பாலத்தினூடாக வாகனங்களிலே செல்லாமல் இந்த இன்னொரு பாதையாலேயே வந்து இந்த பாலத்தினூடாக மெதுவாக கரையினூடாக நடந்து சென்றுதான் அரச வேலைக்கு செல்கிறார்கள். ஒரு வாகனம் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட இந்த புயல் வந்து அன்னளவாக ஒரு கிழமைக்கு மேலே ஆகுது, இன்னும் இந்த பாலம் சரி சீரமைக்கப்படவில்லை. எனவே இன்றிலிருந்து இந்த பாலம் சீரமைக்கிற வேலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த பாலம் வெகு விரைவிலே சீரமைக்கப்படும். பாருங்க, வேலைகள் எல்லாம் மிக மிக மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இப்படி இலங்கையிலே பாதிக்கப்பட்ட பாகங்களை இந்தியாவிலிருந்து வந்த இந்த இராணுவ பொறியியலாளர் அவர்கள் அனைவரும் இதை செய்ய போவதாக கூறியிருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த பணிகளை செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக இணைந்திருங்க மக்களே. திடீரென ஒரு ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறேன். காரணம், எனக்கு கொஞ்சம் உடல்நிலை இயலாத பட்சத்தில் இப்படியான காணொளிகள் வரும்.
பொறுத்து கொள்ளுங்கள். வெகு விரைவில் வெளியில் போய் நான் எடுக்கிற காணொலி வரும். எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாததால் அது தொடர்பான ஒரு காணொலியும் வெளியிட இருக்கிறேன். கொஞ்சம் பிரச்சனை தான். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். வீடியோ யூடியூப் சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கும் வரை ஏற்று உங்களை வீடியோ. நன்றி ரோகளே.